அவ அப்படி பிஹேவ் பண்றான், நீ பாட்டுக்கு சும்மா பாத்துக்கிட்டு இருக்க.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
ஆமா, என்கிட்ட மட்டும் நல்லா வாயாடி பேசு. இது ஒரு கிளினிக்னு பாக்குறேன், இல்லனா அவன் பல்ல உடைச்சு அவன் கையில கொடுத்திருப்பேன்.
ஆமா, இப்படி வரப்போற எல்லாரோட பல்லையும் தட்டி கையில கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இது பல்லு கட்டுற ஹாஸ்பிட்டல்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, பல்லு தட்டுற ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க.
என்ன ஜோக்கா? சிரிப்பு வரல. சீரியஸா சொல்றேன், அவனை ரெண்டு அற அறிஞ்சிருந்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
இப்ப எதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க?
நீ என்னோட ஒய்ஃப் Priya. யாராவது உன்கிட்ட இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
Arjun,
என்ன?
thank you.
எதுக்கு thanks? யாரா இருந்தாலும் சண்டை போட்டிருப்பேன்.
இவர் வீரத்தை மெச்சு விருது கொடுக்கறாங்களாக்கும். நான் ஒன்றும் அதுக்காக thanks சொல்லல. நீங்க பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நீங்க மட்டும் இல்லைனா என்னால் இந்த சர்ஜரி சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்க முடியாது. அதுக்காக தான் thanks, special thanks.
எல்லாம் உங்க அம்மாவால தான்.
ஆ, எங்க அம்மாவை எதுக்கு இழுக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான்.
எதுக்கு தேவையில்லாம எங்க அம்மாவை இழுக்கிறீங்க?
பின்ன இந்த மரத்தமிழனா
மரத்தமிழ்னு
ஒரு மலையாள தமிழனா மாத்திட்டாங்க.
போலாமா?
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன. நானும் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு. எந்த விஷயத்த பேசணுமோ அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க. சொல்லு வைஷு, என்ன விஷயம்?
இல்ல, அத சொன்னா நீ திட்டுவ.
ஹேய், நீயா பயப்படுற வைஷு?
இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான்.
அதானே பார்த்தேன், ஏதோ தப்பு பண்ணியிருக்க, அதான் பயப்படுற. இல்லைன்னா நீயாவது பயப்படுறதாவது.
நீ பண்ண தப்புக்கு தான் நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்.
அது சரி, என்னடா இன்னும் என் மேல பழிய போடலையேன்னு பார்த்தேன். சரி, அப்படின்னு நான் தப்பு பண்ணிட்டேன்?
ஆமா, நீ சூஸ் பண்ணி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனப்போ பார்ட்டியில் அதை பார்த்துட்டு ஒரு பெரிய கம்பெனியோட முதலாளி அவரு
ஹேய், அவரு உன் அழகுல மயங்கி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரா? அப்பாடா, நான் தப்பிச்சிட்டேன்டா.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, அப்படி எதுவும் நடக்கலையா? அப்புறம் எதுக்கு நீ இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு இருக்க?
இல்ல, அவரோட கம்பெனி காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்க்கு என்ன மாடலா புக் பண்ணிருக்காரு.
ஏய், நிஜமாவா?
ஏய், இதுக்கு நீ வேற மாதிரில ரியாக்ட் பண்ணிருக்கணும்.
ஏய், நீ எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிருக்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்ன சொல்ற? நிஜமாவா? உனக்கு சந்தோஷமா?
ஏய், நிஜமாவே எனக்கு சந்தோஷம்தான். பின்ன எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிருக்க. நீ ஒரு மாடல் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, என் ஒய்ஃப் ஒரு பெரிய மாடல்னு நான் எவ்வளவு சந்தோஷமா சொல்லிப்பேன். சரி, ட்ரீட் எங்க?
நீ இப்படியெல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் நான் ஆல்ரெடி எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னது, ஆல்ரெடி எடுத்துட்டு வந்துட்டியா? அடி பாவி, இப்பெல்லாம் ஹேண்ட்பேக்ல சரக்கு வச்சிருக்கியா?
ஒத்த வாங்குவ.
ஹேய், பெரிய பாட்டிலா இருக்கும் போல இருக்கு, ஃபுல்லா எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கா.
ம்,
ஹேய், என்னது இது?
Cold coffee உனக்காக ஆசையா நானே போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஏன் பாத்திரம் கழுவுன தண்ணி மிச்சம் எதுவும் இல்லையா?
ம், என்ன?
ஏய் இல்ல, அதுவே தேவாமிரதம் மாதிரி இருக்குமே. ஏன் இதுக்கு போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு காஃபி எல்லாம் போட்டுக்கிட்டு?
உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கோல்ட் காஃபி பண்ணிருக்கேன் தெரியுமா?
ஏய் சரி கொடு.
இரு, நல்லா குலுக்கிட்டு தரேன். உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணது.
நீ ஷேக் பண்ற ஷேக்கை பார்த்தா கோல்ட் காஃபி ஹாட் காஃபி ஆயிடும் போல இருக்கு.
ஜோக்கா?
பரவாயில்ல கொடு, நானே ஷேக் பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா.